Nellai திமுகவில் அதிகரிக்கும் கோஷ்டி பூசலும் மத்திய மாவட்ட செயலாளரும் எம்எல்ஏவுமான அப்துல் வஹாப்பின் செயல்பாடுகளும் திமுக தலைமைக்கு குடைச்சலை கொடுத்துள்ளது. சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் திமுகவில் நிலவும் கோஷ்டி பூசல் கட்சிக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் என்ற அபாய குரல் உடன்பிறப்புகள் மத்தியில் எழுந்துள்ளது. nellai திமுகவில் என்னதான் நடக்கிறது, விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
nellai மாவட்டம் பாளையங்கோட்டை சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்து வருபவர் அப்துல் வகாப். இவர் nellai மத்திய மாவட்ட செயலாளர் பொறுப்பிலும் இருந்து வருகிறார். இந்த நிலையில் இவர் மீது கட்சியின் தலைமைக்கு தொடர்ந்து புகார்கள் சென்ற வண்ணம் உள்ளன. nellai மாநகராட்சி மேயராக இருந்த சரவணனை மாற்ற வைத்தது முதல் பல விவகாரங்களில் அப்துல் வகாப் பெயர் அடிபட்டது. இதனை அடுத்து nellai மத்திய மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்து அப்துல் வகாப் நீக்கப்பட்டார். இதற்கு பதிலாக மைதீன்கான் மாவட்ட செயலாளர் பொறுப்பில் நியமிக்கப்பட்டார். ஆனால் சில மாதங்களிலேயே அப்துல் வகாப்புக்கே nellai மத்திய மாவட்ட செயலாளர் பதவி மீண்டும் கொடுக்கப்பட்டது. ஆனால் பதவி பறிக்கப்பட்டும் திமுக தலைமையின் கோபத்துக்கு ஆளாகியும் அப்துல் வகாப்பின் ஆட்டம் அடங்கவில்லை என்ற குமுறல் nellai திமுக கட்சியினரை வாட்டி வதைக்கிறது. அப்துல் வகாப் எப்போதுமே தனது ஆதரவாளர்களை கையில் வைத்துக் கொண்டு அரசியல் செய்து வருகிறார். ஒரு காலத்தில் அப்துல் வகாப்பால் அடையாளம் காட்டப்பட்டவர்தான் nellai முன்னாள் மேயராக இருந்த சரவணன். ஆனால் கமிஷன் பங்கு பிரிப்பதில் சரவணனுக்கும் அப்துல் வகாப்பிற்கும் இடையே மோதல் வெடித்த நிலையில் மொத்தமாக அப்துல் வகாப்பை எதிர்க்க தொடங்கினார் சரவணன். தன்னால் அடையாளம் காட்டப்பட்ட சரவணன் தனக்கு எதிராக அரசியல் செய்வதை பொறுத்து கொள்ள முடியாத எம்எல்ஏ அப்துல் வகாப் கவுன்சிலர்களை தூண்டிவிட்டு மாமன்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்ற முடியாமல் திணற வைத்ததாக கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் கோஷ்டி மோதல் குறித்து திமுக தலைமைக்கு தெரிய வரவே nellai மேயரை மாற்ற நினைத்தனர். தொடர்ந்து அப்துல் வகாப்பிற்கு ஆதரவாக உள்ள ராமகிருஷ்ணனை மேயராக nellai மாவட்ட பொறுப்பு அமைச்சரான கே என் நேரு அறிவித்தார். தற்போதைய மேயரான ராமகிருஷ்ணன் அப்துல் வகாப்பிற்கு முழு விசுவாசியாக செயல்படுவதோடு மட்டுமல்லாமல் ஒப்பந்ததாரர்களிடமிருந்து இணைந்த கைகளாக சேர்ந்து கமிஷனை போட்டி போட்டு வாங்கி வருவதாக கூறப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, மற்றொரு புறம் nellai திமுக பகுதி செயலாளராக உள்ள சுப்பிரமணியன் தற்போது அப்துல் வகாப்பிற்கு எதிராக திரும்பியுள்ளார். சுப்பிரமணியன் முதலில் அப்துல் வகாப்பிற்கு ஆதரவாக செயல்பட்ட நிலையில் தற்போது ஒட்டுமொத்தமாக அவருக்கு எதிராக செயல்பட்டு வருவதாக தெரிகிறது. இதனால் சுப்பிரமணியனை முடக்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்த நிலையில் P T R Palanivel Thiagarajan அவருக்கு ஆதரவாக இருப்பதால் எதுவும் செய்ய முடியாமல் அப்துல் வகாப் திணறி வருவதாக கூறப்படுகிறது. திமுக தலைமையிடம் நல்ல பெயர் வாங்குவதற்காகவும் nellai மாவட்ட பொறுப்பு அமைச்சராக செயல்படும் கே என் நேருவை காக்கா பிடிப்பதற்கும் அமைச்சருக்கு தேவையான அனைத்தையும் அப்துல் வகாப் செய்து கொடுத்து வருவதாக கூறுகின்றனர் nellai உடன்பிறப்புகள்.
பல்வேறு ஒப்பந்ததாரர்களிடமிருந்து கோடி கோடியாக பணத்தை வாங்கி கே என் நேருக்கு அப்துல் வகாப் கொடுத்து வருவதாகவும், இதனால் திருச்சியை மறந்த கே என் நேரு tirunelveli திருமால் நகர் அருகே வீடுகளை வாங்கி சந்தோஷமாக வாழ்ந்து வருவதாகவும் முணுமுணுக்குகின்றனர் உடன்பிறப்புகள். கே என் நேருதான் nellai மாவட்ட பொறுப்பு அமைச்சர் என்ற நிலையில் அமைச்சரின் பரிபூரண ஆசீர்வாதம்தான் அப்துல் வகாப்பை ஆட்டம் போட வைத்துள்ளதாம். கட்சி பதவி பறிக்கப்பட்ட போதும் கூட அமைச்சர் கே என் நேருதான் திமுக தலைமையிடம் சிபாரிசு செய்து அப்துல் வகாப்பை மீண்டும் nellai மத்திய மாவட்ட செயலாளராக ஆக்கியதாக கூறப்படுகிறது. தேர்தல் நெருங்கி வருவதை கருத்தில் கொண்டு சிறுபான்மையினர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் என்ற அடிப்படையில் மீண்டும் அப்துல் வகாப்புக்கு மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்க திமுக தலைமை முடிவெடுத்துள்ளது. தற்போது முன்னாள் மேயர் சரவணனும் nellai மாவட்ட பகுதி செயலாளராக உள்ள சுப்பிரமணியனும் சேர்ந்து வரும் சட்டமன்ற தேர்தலில் அப்துல் வகாப்பிற்கு திமுக தலைமை சீட் வழங்கக்கூடாது என்ற நோக்கத்தில் திட்டம் தீட்டி செயல்பட்டு வருகின்றனர். nellai சட்டமன்ற தொகுதி என்பது ஓரளவிற்கு சைவ வேளாளர் பிள்ளைமார் சமுதாயம் வாழக்கூடிய பகுதியாக இருப்பதாலும் சரவணனும் சுப்பிரமணியனும் பிள்ளைமார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் இவர்களுக்கு திமுக தலைமை சீட் வழங்கிவிடக் கூடாது என பல்வேறு முட்டுக்கட்டைகளை அப்துல் வகாப் போட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கும் நேரத்தில் கட்சியினரிடையே உச்சமடைந்துள்ள கோஷ்டி மோதல் திமுக தலைமைக்கு பெரும் தலைவலியை ஏற்படுத்தியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.